கர்த்தருடைய ஜனங்களே, யோசுவாவிடத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், நான் மோசே இடத்தில் இருந்ததை போல் உன்னோடு இருப்பேன். மோசே இடத்துல எப்படி இருந்தார் தேவன்? மோசே இடத்துல எப்படி இருந்தார்? நன்றாக புரிந்து கொள்ளுங்க. இந்த மனுஷனிடத்தில் கர்த்தர் தனிப்பட்ட விதத்தில் தன்னை ஸ்தாபிக்கிறார். தனிப்பட்ட விதத்தில் அநேகருக்கு ஊழியத்தின் மீது வாஞ்சை இருக்கும், ஊழியம் செய்ய வேண்டும் என்ற ஒரு வாஞ்சை இருக்கும், இல்லைன்னு சொல்லவில்லை. ஊழியம் செய்யலாம், தவறு இல்லை. மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், சகலினும் போய் சீஷராகி பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தில் ஞானஸ்தானம் கொடுங்க என்று சுவிசேஷ அழைப்பதுக்கு பொதுவான அழைப்பு எல்லா விசுவாசிகளும் இருக்கிறது. ஆனால் விசேஷமான அழைப்பு என்னுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறது என்று எப்படி ஒரு மனுஷன் அறிந்து கொள்ள முடியும்? இந்த நாளிலே வேத படத்தை கூர்ந்து கவனிங்க. இதுதான் அநேக ஊழியங்கள் இதற்கு அப்புறம் எடுப்பாங்க. எப்படி ஜெபிக்கணும், எப்படி செய்யணும், அழைப்பு என்னன்றதை தெரிந்து கொள்ளணும். அழைப்பை எப்படி தெரிந்து கொள்வீர்கள்? ஒரு தீர்க்க தரிசனத்தில் போய் கேட்டு ஜெபித்து தெரிந்து கொள்ளணும் என்பது ஒரு குறுக்கு வழி. அது சரியாகவும் சொல்கிறமே இருக்காது. எதுவாக இருந்தாலும் அவரை தொடர்பு கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் வந்துடும். அந்த மனசு மரித்து போய்விட்டால் யாரை போய் தொடர்பு கொள்வீங்க? அதான் பேதுரு சொல்லுகிறார், அழைக்கப்பட்ட அழைப்பு என்னது என்பதை நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால், உங்கள் அழைப்பின் தெரிந்து கொள்ள நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்றால் நீங்கள் விழுந்து போவதில்லை என்று மூன்று முறை விழுந்து போன மனுஷன் பேதுரு சொல்லுகின்றார். பேதுருவின் மூலம் ஆவியானவர் எழுதி எழுதியிருக்கிறார். அபிஷேகம் பற்ற பெற்ற பிறகு அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் அந்த வீழ்ச்சி வரவில்லை. அதுதான் குறிப்பிடத்தக்கது. எப்படி ஐயா இது? நான் ஊழியம் செய்ய வாஞ்சையாக இருக்கிறேன். தாளந்துகள் வேற, நல்லா புரிந்து கொள்ளுங்க. தாளந்துகள் வேற. தாளந்துகள் எல்லாருடைய புறஜாதிகள் வாழ்க்கையில் கூட தாளந்துகள் இருக்கும். டேலண்ட்ஸ் பாடுவாங்க, இசை அமைப்பாங்க, பாட்டு எழுதுவாங்க, ஒப்புரவாகிற ஊழியத்தை செய்வாங்க, சபையை கூட்டுவாங்க, கழிப்பாங்க, எல்லா விதமான சரீரப்பிரகார பணிவிடைகளிலும் அவர்கள் காணப்படுவார்கள். போதகருக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. திருவிருந்து கூஜாவை கூட தூக்கி கொண்டு சொல்லு பின்னாடி சுற்றலாம். தவறாக நான் சொல்லலை. இது எல்லாம் ஒரு வாஞ்சையும் விருப்பமும் கொஞ்சம் மனுஷ தாளந்துகள் மூலம் செய்யக்கூடிய காரியங்கள். நிர்வாகம் செய்கிறது, பந்தி விசாரிக்கிறது. பந்தி விசாரிக்கிறப்ப சில பேர் கோபம் வந்துடும். அவங்க குடும்ப பின்னணியோ அவங்களுடைய மன ம மொழியோ இனத்தையோ குறித்து பேசுகிற பொழுது, தாழ்த்தி பேசுகிற பொழுது கோபம் வந்துடும். உயர்த்தி பேசுகிற பொழுது பெருமை வந்துடும், மகிழ்ச்சி வந்துடும். இது எல்லாம் தாண்டி தான் பந்தி விசாரிப்பு செய்யணும். எந்த ஊழியத்துக்கு நீங்கள் கொடுக்கப்பட்டாலும் அந்த ஊழியத்திலே ஒரு ஒரு முள் இரு இருந்து கொண்டே இருக்கும். ஜனங்கள் வித்தியாசமாக பேசிக்கொண்டே தான் இருப்பாங்க. இவன் யாருன்னு தெரியாதா, இவன் பின்னணி என்ன தெரியாதான்னா அதை கோச்சிட்டு சில பேர் அந்த ஊழியத்தை வேணான்னு ஒதுக்கிடுவாங்க. நம்மளை பற்றி அசிங்கம் பேசுகிறாங்க. நம்மளுக்கு அப்போ என்ன மனசுக்குள்ளே இருக்கு? மனம் வரவேற்பை எதிர்பார்க்கிறது, பந்தி விசாரிக்கிறது. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற பொழுது அந்த இடத்துல நீங்கள் உண்மையாக இருக்கணும். அதில் ஏதாவது ஏச்சி பேச்சு வந்தால் வேணாம், ஏன்னா கிளம்புறேன்னாக்கா முடிஞ்சிடுச்சு, உங்கள் மனசு சூது இருக்குன்னு அர்த்தம்.